வணக்கம் நண்பர்களே, நம்ம ஏற்கனவே இதுக்கு முன்னாடி வீடியோ கொடுத்துருந்தது தனி கட்சி அண்ணாமலைன்னு. அது கிட்டத்தட்ட ஒரு அரசியல் விமர்சகர் சொல்கிறாரு. மீண்டும் அது தனி கட்சி தொடங்கலாம் அப்படின்னு என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி இருந்திருக்காங்கன்னா கர்நாடகாவில் சிஎம் இருந்தார் எடியூரப்பா, அப்புறம் மகாராஷ்டிரா உத்தரப்பிரதேச கல்யாண் சிங்கில் இருந்தார். எடியூரப்பா திரும்பி இப்போ வந்துட்டார், சிஎம்மாக இருந்தார்னு வச்சுக்கங்களேன். அவர் ஏஜ் ஆகி போச்சு எடியூரப்பா, அவர்னால தான் பாஜக வளர்ந்தது. அந்த மாதிரி இது வரைக்கும் யார் இருந்ததில்லை, இனி இருக்க போகிறதில்ல பாஜக வளர்கிறதுக்கு. இதுக்கு மற்ற ஸ்டேட்லாம் விட இந்தியாவிலே இது வித்தியாசமானது. அவன் கூட்டணியில் இருக்கும்போது இருப்பான், இல்லாட்டி பாஜக எதிர்த்து து வசப்பாடுற திமுக மாதிரி உள்ள இடம், அந்த மாதிரி இருக்கிற ஏரியா. அது எல்லாம் ஒன்று தான். அவங்க அவங்க அரசியலுக்காக பொழப்பு நடத்துறது, வேறு ஒன்றும் இல்லை இதில். ஆச்சா, ஸோ அப்படி இருக்கும்போது தனி கட்சி போனாக்கா அவருக்கு செல்வாக்கு பயங்கரம். விஜயெல்லாம் ஒன்றுமே இல்லை, கூட்டம் கூட அவ்வளோதான். அப்போ அதை வந்து டெல்லி ஸ்மெல் பண்ணிடுறாங்க. அவர் உடனே போக மாட்டார்னு வச்சுக்கோங்க, பிஎம் லாயலிஸ்ட் தான். அதனால தான் அவரை கொண்டு வந்த சந்தோஷ் வந்து அவரை பார்த்து வீட்டில் உடம்பு சரியில்லைன்றாங்க. அது ஒரு தினம் ஏதோ உடம்பு சரியில்லாம இருந்தது, காய்ச்சல். கூட்டிகிட்டு மத்தியானம் காலையிலலாம் பார்த்து நியூஸை போடுறான், மத்தியானம் கூப்பிட்டு வர்றாரு அண்ணாமலையை சந்தோஷ். ஏன்னா அவர் தான் கொண்டு வந்து இவர், அதனால் கூப்பிட்டு வர்றாங்க. இப்போ அவருக்கு பதவி கொடுக்கணும். ஒன்றும் இல்லாமல் இப்போ ரெண்டு தடவை மந்திரி எதிரி எல்முருகன் மாதிரி ஆளுக்கெல்லாம் மந்திரி கொடுக்குறாங்க. கவர்னர் அந்த தமிழிசை இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க? இந்த அளவு ஏற்றினது பர்சன்டேஜ் இவர் தான் ஏற்றினது. அப்போது இவருக்கு வந்து கொடுத்தாகணும். இது அதானே ஆதரவாளர் விரும்புவாங்க. தலையை போட்டானே போடுவாங்க, அது என்ன சீக்கிரம் பண்ணி ஆகணும் ஒன்று. இப்போ அதெல்லாம் சொல்லி தான் இது பண்ணியிருப்பாங்க, சொல்லி தான் அனுப்பிச்சி விட்ருப்பாங்க. அதை வச்சு தான் பேசிட்டு வீட்டில் போய் தான் கூப்பிட்டு வந்தார். ஒன்று யாரை? அண்ணாமலையா. அங்கே இதுக்கு அந்த அந்த திங்கிங் இதுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக நடந்தது இல்லையா காஞ்சிபுரத்தில், அதுக்கு கொண்டு வந்தாங்க. அப்போ இவர் வந்து பிரச்சாரம் செய்யும் போது தான் வேலிட் ஆகும். ஏற்கனவே குறிப்பிட்டது தான். எடப்பாடி இப்போ வந்து சப்போஸ் இந்த இவங்களை யாரையும் சேர்த்துக்கலன்னா தினகரனை அட்லீஸ்ட் பன்னீரை இதெல்லாம் முதல்லயே தெரிஞ்சிருக்கு டெல்லிக்கும். அதனால தான் அவங்க அந்த மூப்பனார் இதுக்கு கூப்பிடல பன்னீர் தினகரன். அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா ரிவால்ட் ஆகுது. அவங்க முன்னாடியே ஸ்மெல் பண்ணிட்டாங்க அவங்களையும் யார் என்னன்னு. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இதுக்கெல்லாம் சேர்த்து ஒரே சொல்யூஷன் எடப்பு அண்ணாமலை இருந்தால் தான் வேலையாகும். இப்போ அண்ணாமலை ஒத்துன்ட்டார். ஏன்னா இப்போ திமுக ஆல்மோஸ்ட் ஒழிக்கணும், இங்கேருந்து எடுக்கணும். ஏன்னா வந்து உங்களுக்கு அட்லீஸ்ட் தொங்கலை வந்தால் கூட டெல்லி பார்த்துக்கும், யாருக்கு இல்லை அப்படி தொங்கல் வந்து மெயினாக ஒரு வந்துட்டால் கூடி உங்களுக்கு வந்து அவங்க பார்த்துப்பாங்க டெல்லி. அது இதை நோக்கி தான் போகும், யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாமல். அதுதான் இங்கே இதாகணும். அப்போ இதில் அண்ணாமலை தேவைப்படுங்கிறது.